வணக்கம், நான் பிராபிய ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் 61. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக மாயையை வெல்ல உதவும். நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய். என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, தாயே பார்வதி தேவியே, சிவந்த கண்களுடைய திருமாலுடைய அழகிய தங்கையே, நாயாக உள்ள என்னையும் இங்கே ஒரு பொருட்டாக மதித்து நீயே தன்னை மறந்து ஆட்கொண்டு விட்டாய். அது மட்டும் இல்லாமல் உன்னையே உள்ளபடியே அறிந்து கொள்ளும் அறிவையும் பேயேனாகிய எனக்கு தந்தாய். நான் பெறுதலுக்கரிய பேரல்லவோ பெற்றேன். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.